யோசனை பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டு சொல்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு மூன்றரை ஏக்கரா எல்பிபி காடுங்க. தார் ரோடு பேஸ் ஒரு நூறு அடி உள்ளது. இந்த ரோடு பேஸில் ஒரு நூறு அடி இந்த சோளப்பயிர் போட்டிருக்கிறது மட்டும் ரோடு பேஸ் வருங்க. அப்புறம் அப்படியே அது அட்ஜாயிண்ட்டு தாங்க. இடையில வந்து ஒரு வாய்க்கால் ஒன்று தாண்டணும். வாய்க்காலுக்கு சின்னதாக பாலம் மாதிரி போட்டுக்கணும். அப்படியே இருந்து இந்த எள்ளுக்காய் எள்ளுச்செடி போட்டுருக்குதுங்கள, இது முழுசுமே எல்பிபி தண்ணி மட்டும்தான் பாயுங்க. போர் ஒன்று இருக்குது, சர்வீஸ் இல்லை. காடு கிளசரவு காடுங்க. இந்த கரும்பு காடு ஒழுக்கத்துக்கு இந்த பக்கம் இந்த வாய்க்கால் ஒழுக்கத்துக்கு அப்படியே ஒரே நேருங்க. அந்த ரூம் மாதிரி தெரியுதுங்கள, அந்த ரூம் விட்டு மறுபடியும் வந்து அந்த பனை மரத்து வரைக்கும் அந்த பனை மரம் ஒன்று தெரியுதுங்களா, அதில் அந்த நேருக்கு போயிடும். ஈசானி இழுத்த மாதிரி தான் வாஸ்துபடி வந்துடுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றேகால் ரூபா சொல்கிறாரு. அதாவது ஒரு ஏக்கர் வந்து ஒன்றேகால் கோடி சொல்கிறாரு. ஒரு கோடியிலேருந்து குறைச்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கூப்பிடுங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் வைரமங்கலம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னு பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.